மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. ஐயோ, என்ன நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. யார் யார் ஏய் தம்பி, ஏன் தான் இப்படி பண்றீங்க? விளையாட விளையாட எக்ஸ்ட்ரா பரிசு தங்க காசு இருக்கு, சைக்கிள் இருக்கு, புரிஞ்சு பாரு. அழகு அழகா சூப்பர் மாடு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு ஒண்ணு.
இந்த மாடு
மாடு மாதிரி சன்னா போயிருங்க. டோர் நம்பரா இருக்காப்ல. வாடா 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 தங்கப்பிள்ளை மரக்கால வாடா. ஆத்தாடி தேவையா தம்பி இது? ஐயோ அப்பா, மாடு விட்டு விட தூக்கி எரியுதுங்க. புரிஞ்சு பாரு.
மாட்டு உரிமையாளர் தள்ளி போங்க. மாட்டு உரிமையாளர் தள்ளி போ. மாட்டு உரிமையாளர் தள்ளி போங்க.
ஒரு ஆள், ஒரு ஆள். அழகா ஆத்தாடி அந்த தெரிவிக்க விடுது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பாக்குறதுக்கே பிரம்மாண்டமா இருக்கு. அழகான அது முடிஞ்ச தொட்டு பாருங்க பிரதர். அழகு அழகா சூப்பர் மாடுங்க.
மாட்டு உரிமையாளர்
தொட்டு பாருங்க. வீரர் வீரர் மட்டும் வா. கால மேல ஒதுங்க. சூப்பர் மாடு வேணா நெருங்கி வா. ஒரு காலம் வளர்த்தாலும் இது மாதிரி வளர்க்குற மாதிரி அற்புதம் வளர்த்திருக்காரு. கேமராமேன் ஜானுக்கு போஸ் கொடுத்து ஜம்மு நிக்குது. கிரியா போட்டோகிராபி கேமராவோட கப்பல் வருது. எல்லா மீடியாலுமே நீ என்ன டாப்பு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடுபிடி வீரர்கள் வாங்க, பின்னாடி வாங்க. மாட்டு உரிமையாளர் கயத்து போடு, அங்கிட்டு தள்ளி போய் கயத்து போடுவோம்பா.
P R Gurus Poolampatti D Ramkumar Duraipani மாடுப்பா. Poolampatti D Ramkumar Duraipani P R Gurus மாடு புரிஞ்சுப்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கயிறு போடுற
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஐயோ அப்பா பறக்க ஒரு ஆத்தாடி ஆத்தே. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
உரிமையாளர்கள் எல்லை கோடு தாண்டி போங்க.
மாண்பு சித்தனங்குடி மாடுபிடி வீரர் கண்ணன் கரு
விழா கமிட்டி, விழா கமிட்டி வாழை பிடிச்சிருக்கிறாங்க.
தம்பி வாங்க பிடிக்கிற தம்பி. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். இருநூத்தி எண்பத்தி நாலு ஓட்டி விடாம அந்த பையன், அந்த பேர் வெளில போனான். இருநூத்தி எண்பத்தி நாலு தம்பி, நீ நீ மாடு பிடிக்க போற, மாடு சுத்த விட போற. புரிஞ்சு வந்துட்டு பார். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் முடிஞ்ச பிடிக்க போறாரு மாடுபிடி வீரர் வா. அதுக்குள்ள இங்க உண்டா அங்க மாடு நிக்கிறது, இங்கே வந்துட்டு வரியா? அங்கே போக தம்பி.
உரிமையாளர்கள் எதுக்கு இத்தனை பேர் வந்திருக்கிறாங்க? இந்த மாடை இதோட நிறுத்திக்கோங்க. இந்த ரன்வேல இருந்து அவங்க கிராஸ் ஆகிற வரைக்கும் எந்த மாடும் அறுக்க கூடாதுங்க.
தம்பி அந்த மாடு ரொம்ப நாள் வந்து யாருமே பிடிக்க முடியாது தம்பி. தம்பி அங்க அவுக்க அவுக்காதீங்க. இந்த மாடு ஒருத்தர் கூட வேணும்னு பிடிக்க மாட்டாங்க தம்பி.
மாடு அவுக்க கூடாதுங்க.
போட புடி தம்பி, புடி தம்பி.
விழா கமிட்டி
இந்த மாடு பிடிச்ச ஒரு சைக்கிள்
அவங்க எல்லாம் கிளியர் ஆகுற வரைக்கும் நீங்க மாடு அவுக்க கூடாது.
மாடு வெட்டி பெற்றிருப்பான். அண்ணா வருஷம் தம்பி தம்பி இங்க மாடு பிடிக்கிற வீரர் இங்க பாருங்க தம்பி. அந்த மாடு பிடிக்க மாட்டேங்க, இங்கே வந்து உள்ள என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒரு மாடு விளையாண்டுட்டு இருக்கு, அதை பிடிக்க சொன்னா இங்கே வரைக்கும் என்ன தம்பி?
கமிட்டி
தெரிஞ்ச மாடு ஒதுக்கிறீங்க, என்ன தம்பி இருந்தா?
கமிட்டி நாலு பேர் வர சொன்னா எதுக்கு இப்ப நாற்பது பேர் அனுப்பிட்டு இருக்கீங்க? என்ஷூர் பண்ண சொல்லி எத்தனை தடவை சொல்றது? அவங்க கிளியர் பண்ற வரைக்கும் நீங்க வந்து மாடு அவுக்க முடியாதுங்க. ஜல்லிக்கட்டை ஸ்லோ டவுன் பண்றதே நீங்க தான்.
இங்க எதுக்கு இவ்ளோ பேரு? எதுக்கு இவ்ளோ பேர் வராங்க மாட்டுக்கு?
சார் வண்டி கொஞ்சம் போயிரும் சார், கயிறு போட்டாங்க சார். மாடுபிடி வீரர்கள் மாடை பிடிங்க. ஒரு மாடு வெளியில வந்து இன்னொரு மாடு வருதான்னு பாக்குறீங்க தவிர வர்ற மாடு பிடிக்க மாட்டேங்கிறீங்க சார். வண்டி கொஞ்சம் எடுத்துட்டு போயிரும் சார். ரொம்ப நன்றி சார். காவல்துறைக்கு இருங்க இருங்க வண்டி பேர் பனகுடி பாண்டி பாரதி பிரதர்ஸ் மாடுதான்.
மாடு அவுக்காதீங்க. இனிமே நீங்க வந்து பத்து பேர் பதினஞ்சு பேர் அனுப்புனீங்கன்னா இப்படித்தான் அனுப்ப நிறுத்திட்டே தான் இருக்க முடியும்.
ஐயா ஐயா குத்தி தூக்கி எறியுதே. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் இருக்கு. மாடு சூப்பர் மாடுங்க. மாடு எப்படி தம்பி வாழ பிடிக்கூடாது தம்பி. இப்ப திருப்பி பாரு போன மாடு. ஐயோ
மாடு ரிட்டர்ங்க. உரிமையாளர்கள் இப்படி பண்ணிட்டே இருக்காங்க. கமிட்டி என்னதான் பண்றீங்க? எத்தனை தடவை சொல்லிட்டு இருக்கிறது?
மேடம் சொன்னா கேட்க மாட்டாங்க மேடம். நான் என்ன சொல்லிட்டு கேட்க மாட்டாங்க மேடம்.
அப்ப நிறுத்திடுங்க. சொன்னா கேட்க மாட்டீங்க.
ஏய் தம்பி பரட்ட. ஐயோ மாட்டா டேய், இவன் யாரா நீ டேய்? இந்த மாதிரி பரிசு கொடுக்காதீங்க. கொடுத்தாச்சா? ஐயா மேடம் யாருமே காது கொடுத்து கேட்கிற மாதிரி இல்லை மேடம்.
நீங்க பரிசு போடாதீங்க. எதுக்கு அனௌன்ஸ் பண்றீங்க? மாடு எல்லை கோட்டை தாண்டாம எதுக்கு பரிசு அனௌன்ஸ் பண்றீங்க?
அண்ணே கைகளை போடுற சைக்கிளை கொடுத்துட்டு இருக்கீங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. கோடிநாயக்கன்பட்டி வாடிப்பட்டி எம் எஸ் முரளி மாடுப்பான். வாடிப்பட்டி சேர்மன் பால்பாண்டி வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு ஃபேன். ஒருத்தர் மட்டும் பிரதர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. கேஸ் அடுப்பு. மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
முத நாள் முத பேச்சு பாடு.
விழா கமிட்டி அந்த போட்டோகிராஃபர்ஸ் பக்கத்துல இருக்கக்கூடிய பேரிகேட்டிங்ல மேல சின்ன சின்ன பசங்க மேல நிக்கிறாங்க. அவங்கள இறங்க சொல்லுங்க.
போட்டோகிராபர் வீடியோகிராபர் திருமணக்கு அப்புறம் பிடிக்க பிரதர். திருமணக்கு அப்புறம் பிடிங்க தம்பி. ரிவர்ஸ்ல தான் பிடிச்சாப்புல. காலைக்கு தான் பிரதர் பரிசு. ரிவர்ஸ்ல பிடிக்கூடாது. காலை வெற்றி பெற்றதுப்பா, பிடிக்கூடாது ரிவர்ஸ்ல. அரசு உள்படி. திருவேடகம்பேட்டை பி எம் எஸ் ஸ்ரீதர் திமுக மாவட்ட மாநில பொதுக்குழு உறுப்பினர் மாடுப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். சிபிஐ ஒரு கேஸ் டவுன் புரியுது வந்து பாரு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. தயாரிப்பாளர்களுடைய துணையோடு பிரம்மாண்டமான முறையில் நடந்துகிட்டு இருக்கு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஆனா கேட்க மாட்டாங்க.
டிஸ்குவாலிஃபை பண்ணி வெளியே அனுப்புங்க கமிட்டி.
ரெண்டு பேருமே டிஸ்கோல் பண்ணி வெளியே அனுப்புவோம் சார். இருநூத்தி ஐம்பத்தி ஏழு தம்பி ரொம்ப தப்பு தம்பி. மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி பாண்டி மாடு. ஐயா ஐயா இதுவும் சும்மா கிடக்காது போல இருக்கு. வீங்களோட மோசமான போல இந்த மாடு. ஓடிடுறா கருப்பாயிரா ஓட்ட ஓடிடுறாப்பா. கருப்பாயூரணி பாண்டி மாடுப்பான். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு ஃபேன். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
எல்லா கயிறும் சேர்த்து
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரருக்கு பரிசு விளாங்குடி ஆர் எம் மனோஜ் மாடு.
மாட்டு உரிமையாளர்
இங்க பாருங்க, இவ்வளவுதான் இருக்கு. துணை அமைப்பாளர் பூண்டி கேசவன் மாடுப்பா. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர்களும் ஒரு கேஸ் ஸ்டவ் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒரு சைக்கிள் மாண்பு அமைச்சர்களும் ஒரு சைக்கிள்.
வா, மாடை பார்த்துக்கோ, பின்னாடி மாடு இருக்குப்பா.
சரந்தாங்கி தொட்டு ஜீவன் மாடுபிடி வீரர் சுபாஷ் மாடுப்பா. மாண்புமிகு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருக்கப்படுது.
ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி.
வேற யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க.
மாட்டு உரிமையாளர், மாட்டு உரிமையாளர், மாடு மாடு தள்ளி போங்க.
வாழை பிடிக்காதீங்க, வாழை பிடிக்காதீங்க,
விட்டு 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 தம்பி, ஒரு ஆள் மட்டும் பிடிக்கட்டும்.
மாட்டு உரிமையாளர் பக்கத்துல போகாதீங்க.
காலை உரிமையாளர் உதவிக்கு ஒரே ஒரு பிடி மட்டும், ஒரு ஆள் மட்டும் பிடிக்கட்டும்.
மாட்டு உரிமையாளர் இங்கிட்டு வாங்க.
மாறுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
மாடை கூப்பிட்டு போங்க.
அமைச்சர்களும் பரிசு இருக்கு, கவலைப்படாதீங்க. இந்த ஐயா பெரியவர் ஐயாவுக்கு மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர்களுக்கும் பெரியவருக்கு ஒரு சைக்கிள் கொடுத்துருவாங்க. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஐயாவுக்கு ஒரு சைக்கிள் பார்சல். அலி விவசாயி ஐ ஐயா நல்லா இருக்குன்னு பெரிய மனுஷன். அமைச்சர் சார்பா ஐயாவுக்கு ஒரு சைக்கிள் கொடுத்தாச்சு. இப்ப போற மாடு மாடு வெட்டி சோழந்த நெருங்கிற வீரகுடி சமயம் கோயில் மாடு.
மாடு பூரா கை.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று ஐயா ஜம்முன்னு ஓடி இருப்பாங்க. கல்லணை விருமாண்டி மாடு. ஏன் மாடு அவங்க அவங்க உள்ள வந்து போயிட்டாங்க. ஐயா ஐயா மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள் தம்பி. மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் சார்பாக ஒரு ஆத்மா சொல்லுவார் அண்டா ஒண்ணு.
ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்கன்னா டிஸ்குவாலிஃபைப்பா. ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்கன்னா டிஸ்குவாலிஃபை.
பூண்டி வேல்கேசன் திமுக வடக்கு மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் பூண்டி வேல்கேசன் மாடுப்பான். மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஆட் பாக்ஸ் ஒண்ணு.
மாடு ரிட்டன் வருது.
மாடு ரிட்டர்ன் ஆயிடுச்சு.
மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஆட் பாக்ஸ் ஒண்ணு. புரிஞ்சு பாரு. அழகு அழகா சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றார். ஐயா ஐயா ஆத்தாடி ஐயா என்ன மாடு புரியும். கார்த்திக் மாடு, பாலமேடு கார்த்திக் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்ற தயவுசெய்து பொடியெல்லாம் யாரும் போடாதீங்க. சமயநல்லூர் மூலக்குறிச்சி தனசேகர் மாடுப்பான்.
வாங்க, இருநூத்தி எண்பத்தி
மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அமைச்சர் இருப்பான்.
மாடு பிடிக்க வந்தீங்க, வாங்க.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ் ஒன்று. தம்பி கொம்பு கடைசி வரைக்கும் முடிச்சாப்புல மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு ஒன்று. மாடு வெற்றி பெற்றது. ஐயா ஐயா நேருக்கு நேரம் மேட்டுப்பட்டி சிவா மாடு. மாடு வெற்றி பெற்றுப்பான். மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு ஃபேன்.
கீழே
மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் வழங்கும் ஒரு மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினரான வெங்கடேசன் சார்பாக ஒரு அண்டா ஒண்ணு. எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு அண்டா கொடுத்துருங்க. மாடு வெற்றி பெற்றது. நிறைய மாடு புள்ள வாசனை எதை வாசிக்கிறது? மாடு வெற்றி பெற்று நீங்க பாரு. மாடு வெற்றி பெற்றிருப்போம். மாண்புமிகு அமைச்சர்களுக்கு ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஆட்பாஸ்.
ஒரு நபருடைய மூமெண்ட் அங்க இருக்கக்கூடாது. எல்லாம் எல்லாம் அனுப்பி விடுங்க வெளியே. நீங்க வந்து மாடு பிடிக்கிறத வந்து வேடிக்கை பார்க்க கூடாது. போலீஸ்.
மன்னாடி மங்கலம் டிஎம்கே முருகேசன் விவசாய மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர்கள் ஒரு அண்டா ஒண்ணு. ஒரு பார்த்தா ஒரு மாதிரியா இருக்காங்க ஆளு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. அவெல்லாம் மாடு குடிக்கிறாங்க. பண்ணக்குடி தர்ஷஸ்ரீ நாச்சியார் மாடு செவலப்பா. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாட்டுக்கு அண்டா கொடுத்துருவேன். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு கேஸ் அடுப்பணும். செங்கட்டாம்பட்டி சார்பாக உமா முருகன் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா ஒண்ணு. மாடு சூப்பர் மாடு. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஆட்டோ சூப்பர் அழகா ஒரு கேஸ் அடுப்பணும். மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு கேஸ் அடுப்பணும். வாடிப்பட்டி கௌதம் நெடுஞ்சாலைத்துறை முடுவார்பட்டி ஏ வி ராஜு ராஜதரன் மாடுப்பான். அசோக்குமார் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாண்பு அமைச்சர்களுக்கு ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஆட்பா சொல்லும். திருப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு கேஸ் அடுப்பு ஒண்ணு.
கேலரியில் நிக்கிறவங்க கொஞ்சம் உட்காருங்க, பின்னாடி இருக்கவங்களுக்கு மறைக்குது. இந்த கேலரி ஸ்டெப்ஸ்.
மாண்பு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு ஒண்ணு. டிவிகே வெற்றி கழகம் ஒட்டங்குள நாடு மாவட்டத்தில் எஸ்பி செல்வம் இருப்பான். சித்திரவேல் மாடு. சோழவந்தான் எம் எம் மருது பிரதேச மாடு. யார் எல்லாரும் பேரும் சொல்றது நினைக்காதீங்க. இங்க காவல்துறை எல்லாத்தையும் கரெக்ஷன் பண்ணி மாடு சூப்பர் மாடு. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு, ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. முடிஞ்ச தொட்டு பாரு. அழகா ஆத்தார் என்ன எந்த போடு போடுது. கட்டை பொழந்து கட்டி மாட்டி தான் தம்பி உள்ள போயிருப்பாப்புல. மாடு வெற்றி பெற்றிருக்கான். அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றிருக்கான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. இந்த பேச்சுக்கு கடுப்பா. மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. மாடு வெற்றி பெற்றிருக்கும். அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. இளையராஜா மாடுப்பான். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு.
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா ஒன்று ஒரு தமிழ்நாடு காவல்துறை சுரேஷ் மாடுமா. மாண்புமிகு பத்திரமன்ற வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் காதுல விழுவுங்க வேணும்னு நினைக்கிறேன். மாடு வெட்டி ஒரு போற மாட்டுக்கு ஒரு அண்டாப்பா. மாண்புமிகு அமைச்சர் புரிஞ்சு பாரு, ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றதுமா. சோழவந்தான் இரண்டாவது ஆண்டு கவுன்சில். மாடு சூப்பர் மாடு, அழகா ஐயப்பா சூப்பர் மாடுங்க. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. இந்த பேச்சுக்கு கடைசி பத்து நிமிஷம். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு ஒண்ணு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு வெற்றி பெற்றார். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. ஜம்முன்னு ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு ஒண்ணு. நேதாஜி மக்கள் இயக்கம் அலங்காநல்லூர் ஒன்றிய செயலாளர். மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அமைச்சர் ஒரு அண்டா ஒண்ணு ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றிருப்பா, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நல்லா நிக்குது வண்டி.
இந்த வாடிவாசலுக்கு மேல கமிட்டின்னு நிறைய பேர் நிக்கிறாங்க. அங்க காவல்துறையினர்
வீரர் பொந்துக்கு மட்டி செந்தில் மாடுப்பா. வேங்க நண்பர்கள் பொந்துக்கு மட்டி செந்தில் மாடு. அண்ணே பின்னாடி மாடு கருப்பு வெட்டி பெரிய ஒரு சரி செந்தில் முகுந்த டைல்ஸ் கான்ட்ராக்டர் மாடு மாயி மாடு வெற்றி பெற்றதுமா. எட்டு நிமிஷம். மாண்பு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு.
நீங்களே மாடை விளையாட விட மாட்டீங்க, அப்புறம் பரிசு இருக்காது.
ஒரே ஆளுதான் பிடிச்சிங்க, எந்த தமிழையும் பிடிச்சிட்டேன்னா பாத்துக்க. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. அப்படியே உட்காரு சாய்.
அடுத்த வீரர்கள், அடுத்த சுற்றுக்கான வீரர்கள்.
அண்ணா அப்படியே லாக் பண்ணுங்க, அப்படியே லாக் பண்ணுங்க.